omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எல்லாம் வல்ல adhiparasakthi மீதும் குருவின் மீதும் உறுதியான பக்தி கொண்ட மனம் எதற்கும் கவலைப்படுவதில்லை என்பது அனுபவபூர்வமான உண்மை. மனம் மனிதனுடைய வாழ்வில் எல்லாவற்றிற்கும் காரணமாக அமைகிறது. பண்படுத்தப்பட்ட மனம் சிறந்த நண்பனைப் போல மனிதனின் வாழ்க்கை வளர்ச்சிக்கு அடிப்படையாகவும் வழிகாட்டியாகவும் விளங்குகின்றது. அதேபோல நெறிப்படுத்தப்படாத மனம் தறிக்கெட்டு ஓடி மனிதனை தவறான பாதையில் கூட்டிச் சென்று அவனை வீழ்த்துவதில் பகைவனாகவும் செயல்படுகிறது. இவ்வாறாக மனித வாழ்வில் மனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மனமே நம் வாழ்வில் நிகழ்ச்சிகளை இன்பமாகவும் துன்பமாகவும் உணரச் செய்து சிரிக்கவும் அழவும் வைக்கிறது. ஒருவருக்கு மனமும் ஆன்மாவும் சேர்ந்து செயல்படும்போது அவருக்கு மனத்தெளிவும் ஆனந்தமும் கிடைக்கிறது. மனமும் ஆன்மாவும் இருவேறாக செயல்படும்போது மனப்போராட்டங்களும் குழப்பங்களுமே ஏற்படுகின்றன. மனதை எடுத்த உடனே அடக்க முடியாது. மனதை சிறிது சிறிதாகத்தான் பழக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை புகத்தி எதிர்மறையான எண்ணங்களை நீக்க வேண்டும். சென்ற பிறப்பின் பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என உணர்ந்து கொள். ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் நம் பாவ புண்ணியங்கள் நிழல் போல நம் கூடவே வரும். நம் ஊழ்வினையை நாம் அனுபவித்துக் கழித்தே ஆக வேண்டும். துன்பத்தின் மூலமாகத்தான் சிறந்த அனுபவம் கிடைக்கும். அன்னையை நெருங்க வேண்டுமானால் ஊழ்வினைகளை அனுபவித்துக் கழித்தே ஆக வேண்டும். அம்மாவிற்கு எப்போது எதை நமக்குச் செய்ய வேண்டும் என்று தெரியும். பால் நினைந்தூட்டும் தாயல்லவா நம் அன்னை. நம்முடைய வினை காலம் கழிந்தவுடன் சிறிது கூட காலம் தாழ்த்தாமல் அம்மா நமக்குரியதை வழங்குவாள். பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் இது. கேட்டதெல்லாம் கொடுக்கிற தாய். நாம் இவ்வளவு வேண்டியும் காலத்தே கொடுக்கவில்லையே, காலம் தாழ்த்துகிறாளே என்றால் அதுவும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். omsakthi.